Hi hello வணக்கம் அண்ட் welcome back to இனி ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது T N E A twenty twenty four கவுன்சிலிங்கான demo choice filling தான் வந்து பார்க்க போகிறீங்க, சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு டெமோ சாய்ஸ் ஃபில்லிங் தான் நான் சொல்லி சொல்கிறேன். ஸோ ஆல்ரெடி ஸ்போர்ட்ஸ் ரிசர்வேஷனுக்கு நம்ம வந்து போட்டாச்சு, சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இவங்களுக்காக போகிறோம், சரிங்களா? நாளை மறுநாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஒரு பர்பஸ்க்காக நம்ம வந்து இந்த சாய்ஸ் ஃபில்லிங் வந்து போடுறோம், சரிங்களா? ஸோ ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி நைன்லேருந்து தேர்ட்டி ஒன் வரைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நடக்குது. ஸோ எப்படி சாய்ஸ் ஃபில் பண்ணால் அந்த சார்ட் ஆஃப் திங்ஸ் நான் வந்து இதில் சொல்கிறேன். அண்ட் மிக மிக முக்கியமான ஒரு சில வீடியோஸ் எல்லாமே நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ மூலமேக்கு பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய டிஎன்இ ஆன்லைன் டாட் ஓஆர்ஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் டென் ஓ கிளாக், அதாவது எப்போன்னா twenty nine morning ten o'clock நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் இருக்கு இல்லையா, அந்த லாகினை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் வந்து பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ லாகின் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த செட் ஆஃப் திங்ஸ்லாம் காமிக்கும். உங்களுடைய details and also all set of things வந்து காமிக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு ஓப்பன் சாய்ஸ் ஃபில்லிங் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த இடத்துல காமிக்கும், சரிங்களா? ஸோ அந்த ஓப்பன் சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நியூ பேஜ் வந்து ஒன்று கிரியேட் ஆகும், சரிங்களா? ஸோ அந்த நியூ பேஜில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மேலே வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு லெவன் திங்ஸ் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர்ஸ் ஆல்சோ அந்த இடத்துல வந்து ஷோ ஆகும், சரிங்களா? அந்த அப்ளிகேஷன் நம்பர் ஷோ ஆனதுக்கு அப்புறமேட்டு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெவன் திங்ஸுக்கு கீழே உங்களுக்கு சாய்ஸ் ஃபில் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் அப்படின்றது இருக்குது, சரிங்களா? அதாவது உங்களுக்கு college name, college code, branch name, district, இந்த சார்ட் ஆஃப் திங்ஸ் வந்து நீங்கள் வந்து கொடுக்கறதா இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று கொடுத்தீங்க அப்படின்னாலும் போதுமான. இப்போ எக்ஸாம்பிளுக்கு காலேஜ் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்தோடனே C E G campus, A C T campus, M I T campus, அதாவது கவுன்சிலிங் கோட் வைஸ் வந்துட்டு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்கும், சரிங்களா? அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு அதாவது ஒவ்வொரு கவுன்சிலிங் கோட் வைஸ் உங்களுக்கு இருக்கும். ஒன்னா C E G campus, two means A C T campus, three means school of architecture, four means வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எம்ஐடி கேம்பஸ், அந்த சார்ட் ஆஃப் திங்ஸ் வந்துட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த இடத்துல கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து டைப் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Thanthai Periyar government institute of technology, அடுத்து ஜிசிடி கோயம்புத்தூர், அடுத்து ஜிசி தருமபுரி, அடுத்து ஜிசி கிருஷ்ணகிரி, சரிங்களா? இந்த சார்ட் ஆஃப் திங்ஸ் எல்லாமே வந்து காமிக்குது. இதில் உங்களுக்கு எந்த காலேஜஸ் வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் காலேஜ் நேம் அப்படின்ற இடத்துல சூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அதோடைய கவுன்சிலிங் கோடு அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆர்எல்ஸ் கவுன்சிலிங் கோடு தெளிவாக தெரியுது அப்படின்னா இது நீங்கள் வந்து மேலே இருக்கக்கூடிய காலேஜ் கோடு இருக்கு இல்லையா, அதை கொடுத்து கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து தெளிவாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட் அப்படின்றது ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கணும். ரவுண்ட் ஒன் சார்பாக நாம எல்லா மாணவர்களும் சாய்ஸ் லிஸ்ட் வந்து அனுப்பியாச்சு. அதை நான் ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பேசியிருப்பேன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ யார் யாரெல்லாம் அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் அனுப்பியாச்சு. ஸோ அடுத்ததாக கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலேஜஸில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து காமிக்கும். ஸோ அதில் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு என்ன இதில் வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அதாவது இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்கொயர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து சாய்ஸ் அப்படின்றது நீங்கள் வந்துட்டு அதே ஒரு சாய்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல அடுத்த காலேஜஸ் வேணும் அப்படின்னா மறுபடியும் மேலே போயிட்டு அடுத்தது வந்து காலேஜ் நேமில் இப்போ பிஎஸ்சி கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் சிக்ஸ். ஸோ அதில் வந்துட்டு என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு வேணுமோ அதெல்லாம் இது பண்ணலாம். அடுத்தது சிஐடி. ஸோ என்னென்ன காலேஜஸ் உங்களுக்கு வேணுமோ எல்லா காலேஜஸும் ஒன் பை ஒன்னாக நீங்கள் மேலே கொடுத்து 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 என்ன டிபார்ட்மெண்ட் வேணும் அப்படின்றத நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்துட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல், அதாவது நீங்கள் வந்து என்ன காலேஜஸ் வேணாலும் கொடுக்கலாம். சரிங்களா? But round two round three students வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கு சீட் வேக்கன்சிஸ் அப்படின்றது அருகாமையிலே வந்துட்டு உங்களுக்கு வந்து காமிக்கும். சரிங்களா? அந்த சீட் வேக்கன்சி இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் அப்படி கிளிக் பண்ணுறீங்க இல்லையா, அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸ் அப்படின்றது ஏபிளாக இருக்கும். இல்லைன்னா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிசேபிளாக இருக்கும். உங்களுக்கு சப்போர்ட் உங்களுடைய கம்யூனிட்டிக்கு வந்து அந்த இடத்துல சீட்ஸ் இல்லை அப்படின்னா சீட்ஸ் வந்து ரவுண்ட் ஒன்னோட முடிஞ்சிச்சு அப்படின்னா ரவுண்ட் டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த இடத்துல பிளாங்காக தான் காமிக்கும். சரிங்களா? ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீஆர்டர் my choices அப்படின்ற சொல்லி ஒரு ஆப்ஷன். சரிங்களா? மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல இருக்குது ரீஆர்டர் my choices. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய சாய்ஸஸ் வந்து நீங்கள் வந்து ரீஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாய்ஸில் என்ன இருக்குது, செகண்ட் சாய்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து அதை வந்து ரீஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ யூசிங் this button இருக்கு இல்லையா, கீழ் டவுன் ஏரோ அப் ஏரோ, அதை வச்சு கூட இது பண்ணிக்கலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் ட்ராக் பண்ணியுமே வந்து மூவ் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? அண்ட் மறுபடியும் வந்துட்டு நீங்கள் ரீஆர்டர் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் காலேஜஸ் வேணும் அப்படின்னா ஆட் நியூ மோர் சாய்ஸஸ் இருக்கு இல்லையா, அதை கொடுத்து நீங்கள் மறுபடியும் காலேஜஸ் கொடுத்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததா ட்ராக் பண்ணி நான் வந்து இது பண்ணலாம்னு சொல்லி சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ அந்த ரீஆர்டர் my choices கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றா இந்த பட்டன் ரெண்டு, அதாவது ரெண்டு இது வந்து வேலை செய்யும், ஏரோ மார்க் மூலியமா இது பண்ணிக்கலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் அது வேண்டாம் அப்படின்னா ரிமூவ் கூட பண்ணிக்கலாம். அண்ட் இது மூலியமா நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். மேலே கீழே வந்துட்டு அப்படியே காலேஜஸை நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கு வந்து யூஸ் ஆகும். அண்ட் டவுன்லோட் my choices அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், இந்த இடத்துல இருக்கு. சரிங்களா? அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோடது சாய்ஸ் லிஸ்ட் வந்து ஒன்று வந்து டவுன்லோட் ஆகும். சரிங்களா? கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டர் ஒரு சாய்ஸ் லிஸ்ட் வந்து டவுன்லோட் ஆகும். எந்தெந்த காலேஜஸ் எந்தெந்த சாய்ஸஸ்ல வச்சிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் செக் பண்ணுறதுக்கு அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் எத்தனை டைம் வேணுமானாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மிக மிக முக்கியமான ஒன்று. ஸோ நீங்கள் எத்தனை டைம் வேணுமோ, நிறையா டைம் வேணுனாலும் நீங்கள் வந்துட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான சாய்ஸஸ் ஒரு சாய்ஸ் நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா ஒரு சாய்ஸ் மாற்றிட்டு நீங்கள் அதை செக் பண்ணலாம். ஸோ நிறைய டைம் இதை செக் பண்ணி பார்க்கறதுல ஒரு தப்புமே கிடையாது. சாய்ஸ் ஃபில்லிங் தப்பாக பண்ணிடாதீங்க. சரிங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ டவுன்லோட் my choices கொடுத்ததுக்கப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு சொல்லி ஒரு லோட் ஆகிட்டு உங்களுக்கு இந்த ஆப்ஷன் காமிக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஒன்று வந்து டவுன்லோட் ஆயிரும்.
ஸோ அந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். அதாவது உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து லாக் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி, சாய்ஸ் ஃபில்லிங் வந்து லாக் பண்ணிட்டீங்களா, சாய்ஸ் லாக் பண்ணிட்டீங்களா அப்படின்றது இது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த காலேஜஸ் எந்தெந்த இடத்துல வச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு இதில் காமிக்கும். Choice order, college code, college name, branch name, இந்த சார்ட் ஆஃப் திங்ஸ் வந்து காமிக்கும். இது மூலியமா நீங்கள் வந்துட்டு மறுபடியும் ரீஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். சரிங்களா? மொபைல் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா டைம் வந்து நீங்கள் வந்துட்டு டவுன்லோட் my choices கொடுத்து இது பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? எந்த இடத்துலையும் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. மோஸ்ட்லி மொபைல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. எனிவே ரொம்ப தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் பண்ணும்போது இந்த download my choices option use பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாக் my choices எல்லா செட் ஆஃப் திங்ஸ் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு லாக் my choices அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. இதை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாம ஒரு ஏதுவான ஒரு டைம் வந்து சொல்லியிருப்போம், ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ தேர்ட்டி ஒன், அதாவது சாய்ஸ் ஃபில்லிங்கோட மூணாவது நாள் இருக்கு இல்லையா, அந்த மூணாவது நாள் மத்தியானம் ரெண்டு மணி அப்படின்றது ஒரு ஏதுவான டைம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். நம்மளுடைய சேனல் சார்பாக வருஷம் வருஷம் எல்லாத்துக்கும் அந்த டைம் தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ நிறைய மாணவர்கள் வந்து அந்த டைம்ல தான் வந்து லாக் my choices கொடுப்பீங்க. ஸோ லாக் my choices கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட் ஆஃப் கன்ஃபர்மேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு பாப்பப் வந்து வரும். ஸோ அதில் நீங்கள் வந்து கண்டினியூ கொடுக்கணும். அதாவது அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு அந்த பாப்பப்பில், ஸோ இது வரைக்கும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் இதெல்லாம் வந்து அனாலிசிஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி இதெல்லாம் கேட்டிருப்பாங்க. அதை பார்த்து தான் நீங்கள் வந்து காலேஜில் இது பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கேட்பாங்க. ஸோ நீங்கள் வந்து கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் அல்லது ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் கொடுக்கணும். ஸோ சாய்ஸ் லாக் பண்ணும்போது கண்டிப்பாக வந்துட்டு உங்களுடைய ஃபோன் அப்படின்றது உங்கள் கையில் இருக்கணும். ஆர்எல்ஸ் மெயில் அப்படின்றது உங்களுக்கு அவைலபிளாக இருக்கணும். இதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதில் வந்துட்டு உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சாய்ஸ் லாக் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா பண்ண முடியாது. சரிங்களா? இதை வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? So all the best for your better future. Thank you.